குயில் ஏன் தன் கூட்டை தானே வந்து கட்டி கொள்றதில்லைன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஆசியாவின் பல பகுதிகளில் குயில் வந்து தனது முட்டைகளை காக்கையின் கூட்டில் இட்டுட்டு சென்று விடுவது வழக்கம். குயிலின் பழக்க வழக்கங்களை கவனித்து வரும் பலரின் கேள்வி, குயில் ஏன் வந்து தன் கூட்டை தானே வந்து கட்டி வந்து குஞ்சு பொறித்து வளர்க்கிறதில்லை என்பதுதான். இதற்கான பதிலை தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். குயில் கூடு கட்டி தனக்கான குடும்பத்தை அமைச்சு கொள்ளாததற்கு காரணம் அதற்கு தாய்மை உணர்ச்சி இல்லாததும் அக்கறை இல்லாததும் தான் என்று கூற முடியாது. குயில் வந்து தான் உயிர் வாழுதலில் வந்து அடையாளம் குடும்ப பொறுப்பில் இல்லை எனவும் தன் இனத்தை பிறரை ஏமாற்றி எந்த அளவிற்கு பெருக செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு தந்திரமான செயல்களில் ஈடுபட்டு காரியத்தை சாதித்து கொள்வதில் தான் உள்ளது என நினைப்பதும் தான் காரணம். அதாவது இனப்பெருக்க காலங்களை கஷ்டப்பட்டு குச்சிகளை பொறுக்கி எடுத்து வந்து உடலை வருத்தி கூடு கட்டி தனது குஞ்சுகளை வளர்ப்பதில் செலவிடும் அந்த சக்தியை சேமித்து ஒரே இனப்பெருக்க காலத்தில் அதிகளவு முட்டைகளை வேறு பறவைகள் கட்டக்கூடிய கூடுகளில் இட்டுவிட்டால் மற்ற பறவைகளின் வந்து பராமரிப்பில் வளரும் தனது குஞ்சுகள் அதன் மூலம் வந்து தனது இனம் வந்து பல்கி பெருகும் என்ற எண்ணம் தான் குயிலை இந்த மாதிரியான தந்திர செயல்களில் வந்து திறம்பட ஈடுபட செய்கிறதுன்னே சொல்லலாம். இந்த செயல் வந்து நியாயமற்றதாக தோன்றினாலும் பல மில்லியன் ஆண்டுகளாக குறுக்கு வழியை பின்பற்றி வெற்றிகரமாக இனப்பெருக்கம் நடைமுறையை வந்து செய்து கொண்டிருப்பதும் அதாவது பரிமாண வளர்ச்சியின் ஓர் அங்கம் என்றே எண்ண தோன்றுகிறதா. குயில் வந்து தற்செயலாகவோ அல்லது எப்போதோ ஒரு முறையோ இப்படி வந்து பிற பறவையை ஏமாற்றி தனது இனத்தை பெருக்கும் செயல்பாடுகளை நிறைவேற்றி கொள்ளும் பறவை இல்லை. மந்திர தந்திர சாகசங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்த இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட பறவை தான் குயில் என்று ஆராய்ச்சி முடிவுகள் உறுதியாக கூறுகிறதா. அதாவது சக்தியும் நேரத்தையும் செலவழித்து ஓரிரண்டு குஞ்சுகளை வளர்த்து ஆளாக்குவதை விட குறுக்கு வழியில பல குஞ்சுகளை வளர செய்து விடலாம் என்பதுதான் பெண் குயிலின் எண்ணம். குயில் எப்போதும் காக்கை கூட்டை தேர்ந்தெடுத்து முட்டையிடுவதற்கு காரணம் இருக்கிறதா. காக்கைகள் வந்து கவனமாகவும் ஆக்ரோச குணம் கொண்டும் குஞ்சுகளை காப்பாற்ற போராடும் தன்மையுடையவை. உணவிற்கு வந்து ஆவலாய் பறக்கும் குஞ்சுகளுக்கு அதிக உணவு ஊட்டவும் தவறாது இந்த காக்கை. காக்கை கூடுகள் உறுதியானதாகவும் பெரிதாகவும் இருக்கும். சில வகை குயில்களின் வந்து முட்டைகள் அளவிலும் நிறத்திலையும் பார்த்தீங்கன்னா காக்கை முட்டையை ஒத்திருக்கும். இது வந்து சுலபமாக காக்கையை ஏமாற்ற உதவும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா குயில் காக்கை முட்டையை வந்து கீழே தள்ளிட்டு தனது முட்டைக்கு வந்து இடம் ஏற்படுத்தி கொள்ளவும் செய்யுமாம். அதாவது பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்பாகவே வெளிவந்து விடும் இந்த குயில் குஞ்சு பார்த்தீங்கன்னா காக்கை முட்டையை அல்லது காக்கை குஞ்சை கூட வந்து கீழே தள்ளி விட்டுட்டு பிறகு வந்து காக்கை குஞ்சு போல குரல் எழுப்பி காக்கை பெற்றோரிடமிருந்து அதிக உணவு பெற்று தின்று வளரும்னு சொல்லப்படுகிறதா. புத்திசாலித்தனம் நிறைந்த காக்கைகள் எவ்வாறு இப்படி வந்து ஏமாற்றப்படுகிறது என்பதற்கும் காரணங்கள் வந்து இருக்கிறதா. குயில் முட்டையை வந்து நிராகரிப்பதாக நினைத்து தன்னுடைய முட்டையை நிராகரித்து விடும் அபாயமும் வந்து இதில் இருக்கிறதால அந்த வழிக்கு வந்து அவை செல்றதில்லை. சில பகுதிகள் வாழும் குயில்கள் தனது முட்டையை காக்கை நிராகரிப்பதை அறிந்தால் காக்கை கூட்டை வந்து பிரித்தெறியும் குணம் கொண்டவைகளாக இருப்பதும் உண்டு. எதற்கு வம்பு அப்படின்னு சொல்லி எண்ணும் காக்கை வந்து கூக்கு மாபியாக்களுக்கு வந்து பயந்து பார்த்தீங்கன்னா சமாதானமாக போய்விடுவதுண்டு. குயிலின் இந்த நடவடிக்கையை அலட்சியம் என்று கூற முடியாது, திறமையின்றி சொல்லலாம். அதாவது இயற்கையின் துணையோடு நீண்ட காலமாக குயில்கள் குறுக்கு வழியில குடும்பத்தை பெருக்கி கொண்டிருப்பது ஆச்சரியமாக தான் இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.